லேட்டஸ்டாக நடந்த gst கவுன்சிலில் வந்து செப்டம்பர் 22ல இருந்து புதிய gst வரி gst அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது என்னென்ன ஸ்லாப், எந்தெந்த மாதிரியான ஸ்லாப் மாறி இருக்கு, இந்த ஸ்லாப் இந்த gst வரி விகிதம் வந்து குறைப்பதற்கான காரணம் என்ன, இதை பத்தின டீட்டெயில்ஸை வாங்க பார்க்கலாம். இப்போ கடைசியாக நடந்த 56வது gst council கூட்டத்தில் வந்து நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து gst ல சேஞ்சஸ் நடக்கும் தீபாவளிக்கு முன்னாடி அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி செப்டம்பர் 22 அமல்படுத்த போறாங்க gst ஃபுல்லாவே. அதாவது இதுக்கு முன்னாடி 18%, 28%, 5%, 40% இது மாதிரி இருந்த ஸ்லாபை ரொம்ப சிம்பிளிஃபைட் பண்ணி 5% and 18% and 40% சில பொருட்களுக்கு வந்து விலக்கம் அறிவிச்சிருக்காங்க, வரி விலக்கம் அறிவிச்சிருக்காங்க. அது எந்த மாதிரியான பொருட்கள் நம்ம பார்த்தோம்னா, எப்படி வரி விகிதத்தை குறைச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலான பொருட்களுக்கு வந்து 18%, அதாவது நிறைய பொருட்களுக்கு வந்து காமனா உள்ள பொருட்கள்லாம் 18%. இப்போ வந்து சில பொருட்களுக்கு 0%, அதாவது நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் அப்படின்னு பார்க்காம இப்போ நமக்கு எமர்ஜென்சி தேவைப்படுற என்ன பொருள், மருந்து பொருட்கள், சில உணவுப் பொருட்கள், இது எல்லாத்துக்குமே 0% வரி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. இதுக்கு வந்து சில பொருட்கள் 5% கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியான பொருட்களுக்கு சிலது 5%, சிலதுக்கு ஃபுல்லாவே 0% வரி விகிதத்தை குறைச்சிட்டாங்க. இப்போ 40% எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டபாக்கோ, கூல் ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பெப்சி, கோக்கு, அது மாதிரியான பொருட்கள். அப்புறம் லக்ஸரியா உள்ள luxury car, luxury motor bike, luxury brand எல்லாத்துக்குமே 40% கொடுத்துருக்காங்க. அதாவது தகுதியின் அடிப்படையில வரி விகிதத்தை பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கப்படுது. இதுல நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் எதுக்கு எது மாதிரியான பொருட்கள் வரி விகிதத்தை குறைச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ், தனிநபருக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் காப்பீட்டு திட்டம்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வரி விலக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தோம்னா பால் பொருட்கள், பால், பன்னீர், அது மாதிரியான பொருட்கள். அப்புறம் வந்து மருந்து பொருட்கள், 33 வகையான மருந்து பொருட்களுக்கு மருந்துகள்ல நீங்க அந்த தெர்மோமீட்டர் அது மாதிரி யூஸ் பண்ண ப்ராடக்ட்டுக்கு வந்து, அதாவது அது அக்சசரிஸ் வருது பார்த்தீங்களா, நம்ம மெடிக்கல் மெடிசன்ல யூஸ் பண்ற அக்சசரிஸ்க்கெல்லாம் gst வரி உண்டு. ஆனா மருந்து நம்ம யூஸ் பண்ற டேப்லெட்டு அது மாதிரியான பொருட்களுக்கு 0% வரி வரும். பிளஸ் ஸ்கூல்ல யூஸ் பண்ற நம்ம குழந்தைங்க படிக்கிற நோட் புக்ஸு, ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ், அதுக்கு எல்லாத்துக்குமே வரி விலக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த gst அமலுக்கு செப்டம்பர் 22க்கு வருது. இதுக்கு இப்போ இந்த gst ரிவைஸ்ட் ஆனதுக்கான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா வந்து நம்ம மேல 50% டேரிஃப் போட்டதுக்கும் இது ஒரு காரணம். அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி என்னதான் அமெரிக்கா பண்ணுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, 50% டேரிஃப் போட்டு இதுக்கு ஃபர்ஸ்ட் 25% போடும் பொழுது ஒரு காரணம் சொன்னாரு, திரும்ப 25% ஆட் பண்ணும்பொழுது ஒரு காரணம் சொன்னாரு. ஆனா இதை வந்து இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு வந்து அமெரிக்கா வந்து ஹேண்டில் பண்ண முடியாது, அவங்க நம்ம கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து இருந்தார் ட்ரம்ப். ஆனா அது வந்து நம்ம 1.5 கோடி மக்களை வச்சிருக்கோம் நம்ம இந்திய நாட்டுல. அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு நம்ம அமெரிக்கா கிட்ட போயிட்டு போயிட்டு நம்ம சந்தையை பில்ட் பண்றதை விட நம்ம இருக்கிற மக்களிடையே நம்ம இருக்கிற பொருளை நம்ம மக்களே வாங்க, நம்ம என்ன பண்ணலாம், இது அதிகரிக்கலாங்கிற ஒரு முடிவுல தான் இந்த gst வரி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் ரொம்ப ஒரு வகையில வந்து நமக்கு உதவி பண்ணியிருக்காருன்னு நம்ம சொல்லலாம். இப்ப இந்த வரி விகிதத்து மூலமா என்ன நடக்கும்னா, இப்ப நம்ம திருப்பூர்ல வாங்குற நிறைய பொருட்களா இருக்கலாம், இல்ல நம்மளே மேனுஃபேக்சர் பண்ற நிறைய பொருளை நம்மளே அதிக பொருளை வாங்கி, ஏன்னா நம்மகிட்ட 1.5 மக்கள் கோடி இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இருக்குதே பெரிய சந்தை நம்ம தான். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எதுக்கு நம்ம அமெரிக்காட்ட போகணும், நம்மளே நம்ம உள்ள மக்கள்கிட்ட பெரிய பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த வரி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. இந்த வரி விகிதம் குறைப்பு வந்து நிறைய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா தான் இருக்கு. ஏன்னா இது வந்து எந்தெந்த மக்கள் எது மாதிரியான பொருள் யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எந்த வரி போடணும் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம மாதிரி தான் பார்க்கப்படுது. ஏன்னா படிப்பு, மருந்து, அது மாதிரியான பொருட்களுக்கு 0%-உம், தேவையில்லாத கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறது, லக்ஸரி கார் வாங்குறது, புகைப்பழக்கம் உள்ளவங்க அவங்க யூஸ் பண்ற பொருட்கள் எல்லாருக்கும் 40%-உம் போட்டிருக்காங்க. இந்த வரி விகிதத்தை வந்து எல்லார் மக்களாம் வரவேற்கப்படுது. இது நல்லதும் கூட. ஆல்ரெடி போன வீடியோல நான் வந்து gst பத்தின டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருந்தேன். அதோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நாட்டில் நடக்கிற நிகழ்வுகள், இல்லை வெளிநாட்டுலையும் நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, எந்த மாதிரியான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு, இல்லை உள்ளூர்ல நடக்கிற நிகழ்வுகள் பற்றின தகவல்கள்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். இதற்கு நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான தகவல்கள் நீங்க எங்கிருந்து தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks.